மூன்று வகைப்பட்ட சேதனா சேத்தனங்களினுடைய ஸ்வரூபம் என்ன, ரட்சணம் என்ன, பிரவிருத்தி நிவிருத்திகள் என்ன, இவை அனைத்தையும் எங்கனம் திருவாய்மொழியினுடைய முதற் பதிகத்திலே நம்மாழ்வார் அவர் நமக்கு காட்டி அருளுகிறாரோ அவர் வழியிலே நின்று மாறன் அடிபணிந்து உய்ந்தவரான இராமானுஜன் ஸ்ரீ பாஷ்யக்காரர் அப்படின்னு என்னத்தான் உடையவர் கொண்டாடினார்கள். அவர் ஏதோ வடமொழி நூல்களுக்காகவே இட்டு பிறந்தவர் அப்படிங்கிறதா பொருள். திருவாய்மொழியின் மணந்தொறும் மணந்தரும் இன்னிச மன்னமிடந்தொறும்னு அமுதனார் பாடுறாரு இல்லையா? அப்ப எவ்வவிடங்களிலே எல்லாம் திருவாய்மொழி பாடப்படுகிறதோ அந்த விடங்களிலே எல்லாம் எம்பெருமானார் அவசியம் எழுந்தருளியிருப்பர். இப்போ எம்பெருமானாரை ஹனுமான போலேன்னு சொல்லிடலாம். ராமநாமம் எங்கெங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமஸ்த காஞ்சலின், எங்கெங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கங்கெல்லாம் அவசியமாக ஹனுமான் எழுந்தருளி விடுவார். அதை போலத்தான் திருவாய்மொழி பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சுட்டாருன்னா, இல்லை இல்லை அவிதித விஷயாந்தரஷட்டாரேன்னு ஆரம்பிச்சுட்டாலும் சரி சுவாமி, அவ்வளவு ஏன் நீங்க ஆரம்பிச்சு திருப்பல்லாண்டுன்னாலே மேலே திருவாய்மொழி இவர் சேவிப்பரோங்கிற ஆசையோட எம்பெருமானார் அங்கே எழுந்தருளி விடுவார். அத்தனை தூரத்துக்கு திருவாய்மொழியிலே ஈடுபாடு. அதனாலதான் நாயனார் அருளி செய்தார், பாஷ்யக்காரர் இது கொண்டு சூத்திர வாக்கியங்கள் ஒருங்க விடுவர். ஒன்பது கிரந்தங்களை உடையவர் அருளி செய்திருக்கிறார் சுவாமி. எல்லாமே வடமொழி நூல்கள் தான். ஆனா அந்த வடமொழி நூல்களிலே காண கிடைக்கிற கருத்துகள் யாவும் உடையவராலே எங்கிருந்து பெறப்பட்டது? வேறெங்கிருந்து? ஆழ்வாருடைய ஈரச் சொற்கள், ஆழ்வாருடைய அருளி ஆழ்வார்களுடைய அருளி செயல், முக்கியமா நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியில் இருந்துதான் பற்பல அர்த்த விசேஷங்களை எம்பெருமானார் எடுத்து கையாண்டு அவைகளை வடமொழியிலே மொழிபெயர்த்து அப்படியே நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப விசேஷமாக நம்முடைய பெரியவர்கள் நிர்ணயம் பண்ணி காட்டி இருக்கிறார்கள்.